இன்று ஆகஸ்ட் பதினைந்தாம் திகதி வெளியாகி சக்க போடு போடும் திரைப்படம் ரகு தாத்தா. ஆதிக்கத்தையும் அடக்குமுறையையும் எதிர்க்கும் பெண்ணின் வாழ்வில் நிகழும் சிக்கல்களை அவர் எப்படி எதிர்கொள்கிறார் என்பது ரகு தாத்தா. வள்ளுவன்பேட்டையைச் சேர்ந்த கயல்விழி பாண்டியன் இந்தி திணிப்புக்கு எதிராக போராட்டம் களங்கண்டு சொந்த ஊரில் இருக்கும் சபாவை மூடுகிறார். மற்றொரு புறம் தான் எழுதும் சிறுகதையின் வழியே பெண்ணடிமைத்தனத்துக்கு எதிராக குரல் கொடுத்து வருகின்றார். திருமணத்தின் மீது ஈடுபாடு இல்லாத கயல்விழி புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட தன் தாத்தாவின் இறுதி ஆசைக்காக சம்மதிக்கிறார். அதன்படி முற்போக்காக காட்டிக்கொள்ளும் தமிழ்ச்செல்வன் என்பவருடன் கயல்விழிக்கு திருமணம் நிச்சயிக்கப்படுகின்றது. ஆனால் தமிழ்ச்செல்வனுக்கு இன்னும் ஒரு முகம் இருப்பதை அறியும் கயல்விழி திருமணத்தை நிறுத்த போராடுகிறார். அவரின் போராட்டம் வென்றதா இல்லையா என்பதே இந்த திரைக்கதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளின் பின்னணியில் இந்தி திணிப்பு, அதற்கு எதிரான போராட்டங்கள், பெண்கள் மீதான அடக்குமுறை ஆகியவற்றை நகைச்சுவையாக சொல்ல முயன்றிருக்கின்றார் அறிமுக இயக்குனர் சுமன்குமார். கதை நிகழும் களம், கதாபாத்திரங்கள் அறிமுகம், அவர்களின் வாழ்வியலில் சூழல் என படத்தின் தொடக்கம் எவ்வித சுவாரஸ்யமும் இல்லாமல் வசனங்களால் இழுக்கப்பட்டிருக்கின்றது. கீர்த்தி சுரேஷ் திருமணம் வேண்டாம் என பிடிவாதம் பிடிப்பது போல இடைவேளை வரை படம் அதன் மையக்கரைக்கு வருவேனா என அடம்பிடிக்கிறது. அதனாலேயே பிடிப்பில்லாத ஒரு திரைக்கதை அயற்சியூட்டுகிறது. சீரியஸான காட்சியா அல்லது நகைச்சுவையா என்பது உணர்வதே பெரும்பாடாக உள்ளது. இரண்டையும் கலந்து கட்டியிருப்பதால் போதிய தாக்கம் ஏற்படவில்லை. இடைவேளைக்கு பிறகுதான் இயக்குனர் கதையை எழுதியிருக்கின்றார் என்பது தெளிவாகின்றது. ஜெயகாந்தன், பெரியார், இந்தி ஆதிக்க எதிர்ப்பு, அறிஞர் அண்ணா, புத்தக வாசிப்பு, பெண்ணடிமைத்தனம் என நிறைய விஷயங்களை பேசுகின்ற படம் அதை அழுத்தமாக பதிய வைக்க தவறுகிறது. மொழி திணிப்பும் பெண்கள் மீதான அடக்குமுறையும் இன்றைய காலத்திலும் தொடர்வதால் எளிதாக கனெக்ட் செய்ய முடிகிறது. மொத்த படத்திலும் கடைசி ஒரு மணி நேரம் சிறப்பான காட்சிகளால் எங்கேஜ் செய்கிறது. திடீரென வந்த திணிப்பு, காலங்காலமாக வந்த கலாச்சாரம் போன்ற வசனங்கள் அட்டகாசமாக எழுதப்பட்டிருக்கின்றது. அதே போல போலி பெண்ணியவாதிகளின் முகத்திரையை கிழிக்கும் இப்படம் இந்தி திணிப்பு வேறு, இந்தி எதிர்ப்பு வேறு என்பதை பிரித்து காட்டுகின்றது. கிளைமேக்ஸில் நடக்கும் கலகலப்பான சம்பவங்களால் ஓரளவு முந்தைய குறைகளை மறைக்க முடிகின்றது. பெரிதாக கதையில் கவனம் செலுத்தாமல் நகைச்சுவையை முதன்மையாக கொண்டு நகர்ந்திருப்பதால் சொல்ல வந்த விஷயத்தில் அழுத்தமில்லை. அடக்குமுறைக்கும் ஆதிக்கத்துக்கும் எதிராக வெடிக்கும் கதாபாத்திரத்தில் தேவையான நடிப்பை மிகையின்றி பதிவு செய்திருக்கின்றார் கீர்த்தி சுரேஷ். இறுதி காட்சிகளில் அவரது வசனங்களும் சுயமரியாதை சம்பவங்களும் கைதட்டல் பெறுகின்றன. இருவேறு முகங்களையும் குணங்களையும் கொண்டிருக்கின்ற ரவீந்திர விஜய் போலி பெண்ணியவாதியாக நடிப்பில் ஸ்கோர் செய்கின்றார். சீரியஸுக்கும் நகைச்சுவைக்கும் இடையிலான மீட்டரில் எம் எஸ் பாஸ்கரின் நடிப்பும் ஆன்லைனும் ரசிக்க வைக்கிறது. தேவதர்ஷினி, இஸ்மத் பானு உள்ளிட்டோரின் தேவையான நடிப்பை வெளி வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். நம்பகத்தன்மையை கூட்டும் கலை ஆக்கம் படத்துக்கு பலம். ஷான் ரோல்டனினுடைய பின்னணி இசை உரிய தாக்கம் செலுத்தாமல் தனித்து பயணிக்கின்றது. ஜாமினி ஜக்னமூர்த்தி நேர்த்தியான ஒளிப்பதிவில் காட்சிகளுக்கு உயிரூட்டியிருக்கின்றார். மொத்தமாக ரகு தாத்தா எடுக்கப்பட்ட கதைக்களத்தை சீரியஸாக கொண்டு செல்வதா நகைச்சுவையாக கொண்டு செல்வதா என்ற தடுமாற்றத்தில் கடைசி ஒரு மணி நேரத்தில் மட்டும் ஸ்கோர் செய்து கவனம் செலுத்தப்பட்டிருக்கின்றது.